புருஷனை வந்து பொண்டாட்டி விளக்கமாத்த அடிக்குது சத்து சத்துன்னு. அடிச்சு அவன் சட்டையை கிழிச்சு இவன் சேலையை உருகிறேன். நான் விடலையே, நான் டான்ஸை கட்டி பிடிச்சிட்டு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா. அவன் பொண்டாட்டி வாக்குது, இவன் நான் என்ன வாச்சிக்கிட்டு இருக்கேன், இவன் கண்ணுல. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க எல்லாம் ஒத்துமையா இருக்கணும். ஐயா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க வீட்டு காது ஊத்துல நீங்க சண்டை போடலாம், உங்க வீட்டு கல்யாணத்துல சண்டை போடலாம், உங்க தனிப்பட்ட விஷயத்துல சண்டை போடலாம். ஆனால் அரியனாச்சி போன்ற ஐயனாரு, எங்க கிராமம் தெரியும், பிள்ளத்தி விழாக்குளம், நிறகுலத்து ஐயனாரு, திருக்காமூர்த்தி, கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, இந்த அரியனாச்சியெல்லாம் துடியான தெய்வம். கொஞ்ச நேரத்தில் இங்கே சாமி நிற்கும். அதனால உங்க பாதம் தொட்டு கேட்குறேன், இந்த மாதிரி அரியனாச்சி நடத்தக்கூடிய விழாவில் அதனுடைய அருளை மட்டும் பெறுங்க, யாரும் சண்டை போடாதீங்க, நல்லா இருப்பீங்க. அப்படித்தான் சொல்றேன், கேட்கல. எக்கட ஆளுங்க சண்டை போட்டு தண்ணி அடிக்க போயிட்டாங்களா? காவல்துறை அதிகாரி ஐயா பாவம், அவர் என்ன செய்வாரு? அவர் நல்லா கேம் விளையாடுற நேரத்தில் சண்டை போட்டாங்க. ஒரு ஊர்ல அப்படித்தான் 500 பேர் பாயிறாங்க, 2 போலீஸ் இங்கிட்டு போ அங்கிட்டு போன்னு போலீஸை காணோம். ஏன்னா காவல்துறை என்பது ஒரு சப்போர்ட்டுக்கு தான். இந்த காவல்துறையோட இப்ப கிளம்பிட்டாங்களே தங்கப்பாண்டி மாதிரி ஆளுங்க. என்ன போஸ்டிங் அது? Home guard. காவல்துறை கூட போப்பான்னு விட்டுறாரு, இவங்க கிளம்பிட்டாங்க இன் பண்ணி கண்ணாடியை போட்டு இவன் போலீஸ் மாதிரி. அப்படித்தான் ஒரு ஹோம் கார்டு லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டாப்புல. எதுக்கு அவன் கேட்டேன், ஓட்ட லைசன்ஸ் இருக்கா, நீ ஹோம் கார்டு தானே, 350 ரூபா சம்பளம் தானே ஏற்றேன். ஆனா எந்த கார்டா இருந்தாலும் முத பத்திரமா உன் ஏடிஎம் கார்டை வச்சு அதுல சம்பளம் ஏறும். வண்டியெல்லாப்பா வண்டியெல்லாம் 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 ஒரு சாங்கு ஒரு போயிட்டே இருக்கும்.
அவன் அன்னைக்கே வந்து பிள்ளைகளை சோத்துட்டு நம்பர் கொடுத்துருந்தேன்டா. அந்த பமந்தக்காரன் இவன் அவன் கருவாயன் ஒருத்தன் வந்து அவன் அன்னைக்கே நம்பர் கொடுத்தேன். அன்னைக்கே
நீங்க துண்டை போட்டுருங்க, பேசுங்க.
அன்னைக்கே சொல்லியாச்சு அவனை. நேற்று கபடி போட்டிக்கு அன்னைக்கு வந்தப்ப அப்படிதான் ஊருக்குள்ள அப்புறம் இன்னைக்கு அடிப்பாங்க அவனை.
இந்த நோட்டீஸ் யாரு பிச்சா? பாதிதான் இருக்கு. நான் சொல்லிக்கிறேன், இங்க நடிகர் தானே. கே வேப்பங்குளம் கிராமத்திலே அமைந்திருக்கின்ற சிறு அரியநாச்சியம்மன் சிறு ஐயனார் கோவில் ஆனி மாதம் எருதுகட்டு திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த நாடகத்தினுடைய பிரார்த்தனை நாடக குடும்பத்தார்கள் K Manikandan, K Veppankulam, M Raja, K Veppankulam, இருப்பு Singapore, M Muthumani ICICI bank நகை மதிப்பீட்டாளர் Sayalkudi, E Arunkumar Harisharma travels board, K Veppankulam, இருப்பு திருப்பூர், திரு டி மணி கே வேப்பங்குளம், இருப்பு கமுதி. இந்த குடும்பத்தார் சார்பாகவும் கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாக இவ்வளவு நேரம் சொல்லிட்டு யார் வரணும்? நாடகம் போட்டவளா? யார் இந்த நாடகம் நடத்துறவங்க? இந்த நாடகம் நடத்துற குடும்பத்தார் வாங்க போ. நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வா.
நீ நல்லா இருக்கியா? நீ எதுக்கு பொம்பளைட்டே போய் உட்கார்ற? போமே.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் MKR அன்பாலயத்தின் உரிமையாளருமான MK Radhakrishnan அண்ணார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
6 மணி கொண்டிருக்கும் பேப்பைய மயன் புதுக்கோட்டை TR Manikandan அவர்களுக்கு வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாகவும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக பொன்னாடி போத்து கௌரவப்படுத்துறார். அவனுக்கு 2 துண்டு கொடுனே மூட்டி குளிக்கட்டேன். அவன் சிமுண்டு மூட பெருசு இந்த தண்டி அவன் என்னென்று குளிப்பேன். மிருதம் கொடுத்து கொண்டிருக்க என் அன்பு தம்பி அறந்தாங்கி அருகாமல் உள்ள வெட்டையாளத்தைச் சேர்ந்த எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாக, நாடகத்தை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக. இங்கே ஆள்ரவுண்டு இருக்கும் என் அன்பு தம்பி, நல்ல மனிதன், நல்ல மனசுக்காரன், நமது செல்லியம்பட்டியை சேர்ந்த ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாகவும் நாடகத்தை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக. எனக்கு தாளமித்துக் கொண்டிருக்கும் பார்த்தியூனூர் பார்த்திபன் பார்த்தினூர்ல டீ சாப்பிட்டான்னு சொல்ல வந்தேன்.
பார்த்திபன்
யார் பார்த்திபன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது கே வேப்பங்குளம் கிராமத்தார்கள். ஐயா, அந்த துண்டு இருக்கா? எங்க நாளக்கானா?
துண்டெடுக்க போயிருக்காருனே.
தாளக்காருக்கு போடு, மைக்கு போட்டு விட்டு போ. தாளக்காருக்கு போடுங்க போ. சொல்லிட்டேன், நீ சொல்லக்கூடாது. நான் பப்புனா நீ பப்புனா. என்னடா என்னையே லூஸ் ஆக்கி விட்டியா நீ?
நமது கே வேப்பங்குளம் மச்சான் சந்திரன் மச்சான் அவர்கள் மகன் வெள்ளத்துறை அவர்கள் மீண்டும் மீண்டும் தேவர் பாட்டு படிக்கணும், அருள்நாட்டு மேலே பாடணும் என்று நமது 10 வருஷத்துக்கு முன்ன வந்தவர் ராதாகிருஷ்ணன் அவருக்கு இப்பதான் வந்திருக்காரு. அவருக்கு 200 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
10 வருஷமா அந்த 200 ரூபாய் சேர்த்து கொடுத்தாரா? சரி, நன்றி நன்றி. அம்பளிப்பழுத்து பெருமைப்படுத்திய நல்ல இதயத்துக்கு நன்றி. தொடர்ந்து என்னுடைய தாய் கிராமம், மறக்க முடியாத கிராமம், நான் எந்த முயற்சியிலே எடுத்தாலும் பின்தொடர்ந்து வரக்கூடிய கிராமம் எங்களது காடமங்கலம் கிராமத்தில் உள்ள என் அன்பு உறவுகள் சார்பாக, காடமங்கலம் மூர்த்தி தேவர் சார்பாக, எங்கள் அண்ணன் காடமங்கலம் சப்பானி அண்ணன் சார்பாக அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்திய காடமங்கலம் கிராமத்தார்களுக்கு நன்றி, வணக்கம். இங்கே யூடியூப் எடுக்கிறவெல்லாம் வாங்க போ. எங்க ஆளுங்கண்ணா?
இந்த யூடியூப் எடுக்கிற ஆளுகளுக்கு பூரா போட்டு விடு.
துண்டு எடுத்துருவானே.
துண்டு இல்லைன்னா பிளேடை வச்சு தார்பாயை கிழிச்சு ஆளுக்கு ஒண்ணா போட்டு விடு. வைக்க போட்டிய? சரி சரி, போதும் போதும், நீ இந்த பக்கமே வராத. விடிய விடிய கிடையாது நோனி மணி 3 மணிக்கு தான் விடிய விடிய என்ன கராட்டமா. காட்டு வழி போற பொண்ணே கவலை.